முப்பது நாட்களில் ஐஎஸ்ஐ தரச்சான்று பெறும் வகையில் நடைமுறைகள் எளிதாக்கப்பட்டுள்ளன. சென்னை இயக்குநர் பவானி தெரிவித்துள்ளார். இந்திய தர நிர்ணய அமைவனம் நாட்டில் நுகர்வோரின் உரிமைகளை பாதுகாப்பதில் முக்கிய பங்கு வகிப்பதாக பிஐஎஸ் சென்னை அலுவலக இயக்குநர் திருமதி பவானி தெரிவித்துள்ளார். உலக நுகர்வோர் விழிப்புணர்வு நாள் தொடர்பாக இன்று சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், நாட்டில் நுகர்வோரின் பாதுகாப்பு அதிகரித்துள்ளதாகவும் விழிப்புணர்வை பிஐஎஸ் நிறுவனம் ஏற்படுத்தி வருவதாகவும், மக்கள் பயன்படுத்தும் அன்றாட பொருட்களிலிருந்து விலை உயர்ந்த ஆபரணங்கள் வரை அனைத்து பொருட்களின் தரத்தையும் பிஐஎஸ்ஸின் ஐஎஸ்ஐ ஹால்மார்க், சிஆர்எஸ் போன்ற தர முத்திரைகள் உறுதி செய்வதாகவும் தெரிவித்தார். பொதுமக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் கல்லூரிகளிலும் பொது இடங்களிலும் பிஐஎஸ் பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை நடத்தி வருகிறது என்றும் அவர் கூறினார். மானக் மந்தன் என்னும் கலந்துரையாடல் நிகழ்ச்சி கல்லூரிகளிலும் பிஐஎஸ் கனெக்ட் எனும் நிகழ்ச்சி நுகர்வோர் மற்றும் உற்பத்தியாளர்களை இணைத்தும் நடத்தப்பட்டு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்படுகின்றது. பொதுமக்கள் தங்கள் பயன்படுத்தும் அனைத்து பொருட்களின் தரத்தையும் காலாவதியாகும் காலத்தையும் பிஐஎஸ் செயலியில் தெரிந்து கொள்ளலாம் என்றும் அவர் தெரிவித்தார். இருபத்தி இரண்டாயிரத்து அறுநூறுக்கும் அதிகமான தரநிலைகள் இந்தியாவில் உள்ளதாகவும் இவற்றில் எழுநூற்று அறுபத்தொன்பது பொருட்களுக்கான தரச்சான்று பெறுவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
கான்ஃபரன்ஸை இங்கே நடத்துறதுக்கு திட்டமிட்டு இருக்காங்க. நம்மளோட வந்து பார்த்தீங்கன்னா பிஐஎஸோட ஹெட் மிஸ் பவானி மேம், அவங்களோட டீம் நம்மளோட இருக்காங்க. ஃபர்தராக அவங்களோட டவுட்ஸோ டிஸ்கஷன்ஸோ நம்ம இதில் கேட்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். வேர்ல்டு கன்சியூமர் ரைட்ஸ் டே வந்து மார்ச் பதினஞ்சாம் தேதி கொண்டாடுறோம் உலகமெங்கும். So world consumer rights day வந்து பிஐஎஸ், பியூரோ ஆஃப் இந்தியன் ஸ்டாண்டர்ட்ஸ்க்கும், அதாவது கன்சியூமருக்கும் பிஐஎஸ்க்கும் வந்து நிறைய ஒரு கனெக்ஷன் இருக்கு. ஏன்னா இந்த ஆர்கனைசேஷன் வந்து கன்சியூமர் ப்ரொடெக்ஷனுக்காக பாடுபடுற ஒரு organisation. Bureau of Indian Standards, அதாவது இந்திய தர நிர்ணய அமைவனம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல ஆரம்பிச்ச ஆர்கனைசேஷன். அதோட தலையாய கடமைகள் பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டர்ட்ஸை உருவாக்குறது. அப்படி உருவான ஸ்டாண்டர்ட்ஸ்க்கு நிகராக ப்ராடக்ட்ஸையும் சர்வீஸையும் சர்டிஃபை பண்ணுறது. ஸோ சர்டிஃபை எப்படி பண்ணுறோன்னா மூணு முக்கியமான முத்திரைகள் கொடுக்குறோம். என்னென்னா ஐஎஸ்ஐ முத்திரை, அது உங்களுக்கே தெரியும், ஹால்மார்க் முத்திரை, அப்புறம் மூணாவது சிஆர்எஸ் முத்திரை, கம்பல்சரி ரெஜிஸ்ட்ரேஷன் ஸ்கீம் முத்திரை. ஸோ இந்த வேர்ல்டு கன்சியூமர் ரைட்ஸ் டேல நுகர்வோரோட ரைட்ஸ் என்ன, ப்ளஸ் அவங்க எப்படி அவங்க தரமான பொருட்களை வந்து இந்த மூணு முத்திரைகளை ஐடென்டிஃபை பண்ணி வாங்க முடியும் அப்படின்றத நோக்கமாக கொண்டு அதுக்காக நிறைய ப்ரோக்ராம்ஸ் பண்ணிட்டு வரோம். ஸோ ஃபர்ஸ்ட் ப்ரோக்ராம் பார்த்தீங்கன்னா எப்போ ஆரம்பிச்சோன்னா ஜஸ்ட் ஒரு மாதம், மார்ச் பதினஞ்சாம் தேதி வேர்ல்டு கன்சியூமர் ரைட்ஸ் டேனா அதுக்கு முன்னாடி ஒரு மாதம் பிப்ரவரி பதினாலாம் தேதியே ஆரம்பிச்சிட்டோம். அதில் வந்து இந்த மூணு முத்திரைகளுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குற மாதிரி இதுக்கு ஒரு பெரிய அவேர்னஸ் மக்கள் மத்தியில் வரணுன்றதுக்காக ஒரு வேர்ல்ட் ரெக்கார்ட் ஈவெண்ட் பண்ணோம் நாங்கள். அது எங்கே பண்ணோம்னா ஸ்ரீ வெங்கடேஸ்வரா காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங்கில் world largest stamp impression painting. நம்மளோட பிஐஎஸ் லோகோ பார்த்துருக்கீங்கல்ல, பிஐஎஸோட லோகோ நீங்கள் உங்களுக்கு அந்த உங்களுக்கு கொடுத்த மெட்டீரியல் இருக்கும். அந்த லோகோவில் இந்த மூணு முத்திரைகள், அதாவது ஐஎஸ்ஐ முத்திரை, ஹால்மார்க் முத்திரை, சிஆர்எஸ் முத்திரை வந்து ஸ்டாம்பா பதிச்சு லார்ஜஸ்ட் ஸ்டாம்ப் இம்ப்ரெஷன் பெயிண்டிங், உலகத்திலேயே லார்ஜஸ்ட் ஸ்டாம்ப் இம்ப்ரெஷன் பெயிண்டிங்காக டூ தௌசண்ட் தேர்ட்டி ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு வேர்ல்டு ரெக்கார்ட் கிரியேட் பண்ணோம். ஸோ இது என்னன்னா, இந்த மூணு முத்திரைகள் பற்றி ஒரு மக்களுக்கு தெரியணும். அந்த முத்திரைகள் எல்லாமே அவங்களோட பாதுகாப்புக்காக இருக்கிறது, அவங்க குவாலிட்டி அஷூரன்ஸ்க்காக இருக்கிற முத்திரை. அது அந்த மாதிரி ஆரம்பிச்சு எங்களோட அடுத்த லெவல் ஸ்டேக் ஹோல்டர்ஸ் வந்து இண்டஸ்ட்ரீஸ், அவங்களெல்லாம் வச்சு நாங்கள் பிஐஎஸ் பிஐடி ஃபெஸ்ட் அப்படின்றத ஒன்று பண்ணோம். அதில் வந்து ஃபர்ஸ்ட் வந்து நாங்கள் ஒரு ரோட் ஷோ பண்ணோம். ரோட் ஷோ ஹெல்மெட்டும் முக்கியம், ஹெல்மெட்ல ஐஎஸ்ஐ முத்திரை முக்கியம்.